பொள்ளாச்சி அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனுக்கு வாக்குகள் சேகரிக்க சென்ற இடத்தில் பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர். பொள்ளாச்சி நகர் பகுதிகளான ராஜா மில் ரோடு, கடைவீதி, பாலக்காடு ரோடு உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் வீதி வீதியாக நடந்து சென்ற அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்தார். அப்போது பொதுமக்கள் சார்பாக ஆரத்தி எடுத்தும் கும்ப மரியாதை வழங்கியும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நம்ம வேட்பாளர் விவசாயி, நம்ம சார்ந்தவர், நம்ம ஊர்க்காரரு, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. நம்மில் ஒருவர் நமக்கான வேட்பாளர் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். நம்மில் ஒருவர் நமக்கான வேட்பாளர் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். எல்லாரும் ரெட்டலைக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.